திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் தமிழ்ஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் முப்பத்தி ஐந்தாவது திருப்பதிகம். தலம் திருத்தென்குடித்திட்டை, பண் கொல்லி. திருச்சிற்றம்பலம். முன்னைநான் மறையவை முறை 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 குறையொடும் தன்னதாள் தொழுதெழ நின்றவன் தன்னிடம் மன்னுமா காவிரி வந்தடி வருடனல் சென்னல்லார் வளவயல் தென்குடி திட்டையே. மகரமாடும் கொடி மன்மத வேள்தனை நிகரலாகா நெருப்பு எழ விழித்தானிடம் பகர பாணித்தலம் பன்மகரத்தோடும் சிகர மாளிகை தொகும் தென்குடி திட்டையே. கருவினால் அன்றியே கருவெல்லாம் ஆயவன் உருவினால் அன்றியே உருவு செய்தானிடம் பருவநாள் விழவொடும் பாடலோடு ஆடலும் திருவினான் மிகு புகழ் தென்குடி திட்டையே. உன்னிலாவாவியா ஓங்கு தன் தன்மையே விண்ணிலார் அருகிலா வேத வேதாந்த நூர் எண்ணிலார் எழில்மணி கனக மாளிகையினம் கனக மாளிகை இளம் தென்னிலா விரிதரும் தென்குடி திட்டையே. வருந்திவானோர்கள் வந்து அடையமா நஞ்சுதான் அருந்தியார் அமுதவர்க்கு அருள் செய்தான் அமருமோர் செருந்தி பூமாதவி செருந்தி பூமாதவி பந்தர்வண் செண்பகம் திருந்து நீள் வளர்பொழில் தென்குடி திட்டையே. ஊறினாரோசையுள் ஒன்றினார் ஒன்றிமால் கூறினார் அமர்தரும் குமரவேள் தாதையூர் ஆறினார் பொய்யகத்தை உணர் வெய்திமை.
ஆறினார் பொய்யகத்தை உணர்வு எய்திமெய் தேறினார் வழிபடும் தென்குடி திட்டையே. காணலைக்கும் அவன் கண்ணிடந்து அப்ப நீள் வானலைக்கும் தவத்து தவத்தே வானலைக்கும் தவத்தே உவை தானிடம் தானலை தெள்ளமூர் தாமரை தண்டுரை தேனலைக்கும் வயல் தேனலைக்கும் வயல் தென்குடி திட்டையே. மாலொடும் பொருதிரள் வாளரக்கன் நெறிந்து மாலொடும் பொருதிரள் வாழ் அரக்கன் நெறிந்தோளிடும் படிவிரல் ஒன்று வைத்தானிடம் காலொடும் கனகமூ குடன்வர கயல்வரால் சேலொடும் பாய்வயல் தென்குடி திட்டையே. நாரணன் தன்னொடு நான் முகன் தானுமாய்க் காரணன் அடிமுடி காண ஒண்ணானிடம் ஆரணங் கொண்டு பூசுரர்கள் வந்து அடிதொழ சீரணங்கும் புகழ் தென்குடி திட்டையே. குண்டிகை கையுடை குண்டரும் புத்தரும் பண்டுரை தேயிடும் பற்றுவிட்டீர் தொழும் வண்டிரைக்கும் பொழில் தண்டலை தம் கொண்டலார் தென்திரை தன்புனல் தென்குடி திட்டையே. தேனலார் சோலையுள் சோலை சூழ் தென்குடி திட்டையே காணலார் கடிபொழில் சூழ்தரும் காழியான் ஞானமார் ஞானசம் பந்தன செந்தமிழ் பாணலார் மொழிவலார்க்கு இல்லையாம் பாவமே.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் உலகநாயகி அம்மை உடனுறை அருள்ம அருள்மிகு பசுபதீஸ்வரர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தமிழ்ஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.